மத்திய மாநில அரசுகள் பஞ்சாலைகள், ஸ்டெர்லைட், ஹெச்பி மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழகத்தில் பஞ்சாலை தொழிலாளர்களை பாதுகாக்க கோரியும், ஸ்டெர்லைட் பஞ்சாலைகள், ஹெச்பி உள்ளிட்ட தொழிற்சாலைகள் திறக்க கோரி மத்திய மாநில அரசுகள் வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தேசிய ஆலைகளை திறக்க கோரியும், பஞ்சாலை தொழிலாளர்களை பாதுகாக்க கோரியும் மத்திய மாநில அரசு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார். மேலும் தொழிற்சாலைகள் மூடப்பட்டு இருப்பதனால் வாழ்வாதாரம் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், உடனடியாக மத்திய மாநில அரசுகள் நடக்க நடவடிக்கை எடுத்து மூடப்பட்ட மூடப்பட்டு இருக்கும் தொழிற்சாலைகளும் திறக்க வேண்டும் என்றும், இதனால் தாமிரம் பற்றாக்குறையால் கிரைண்டர், மோட்டார், கம்ப்ரசர், பம்ப் உற்பத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடியதால் தாமிரத்தை நம்பி கோவை மாவட்ட உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தில் தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், உதிரி பாகங்கள், காப்பர் மற்றும் ராடுகள் சமீப காலமாக குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களிலிருந்து அதிக விலைக்கு வாங்கப்பட்டு தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுவதால் உற்பத்தி குறைந்து தொழிலாளர்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. மேலும் கோவையில் உள்ள சோமசுந்தரம் மில், சாரதா மில், தேசிய அளவிலான மில்களும் தனியார் மில்களும் மூடப்பட்டுள்ளதால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து தவித்து வருவதனால் உடனடியாக மத்திய மாநில அரசு ஆலைகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்நாட்டு தொழில் உற்பத்தியை பெருக்கு மத்திய அரசு, மாநில அரசு.
சரியான கணிப்பு என்பதை இப்பொழுது நான் உணர்ந்தேன். அன்புக்குரிய தோழர்களே, தொழிற்சங்கம் என்பது கொடி பிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் அல்ல என்பதை உணர வேண்டும். மத்திய அரசு, மாநில அரசு நல்ல தொழிற்சங்கத்தினுடைய தோழர்கள் வேலை. எத்தனையோ பல தொழிலாளர்களின் வாழ்வை இதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாலையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அனைத்து இங்கே வேலை செய்கின்ற நாம் இருக்கின்றோம் என்றால் நாம் மட்டும் தொழிலாளர்கள் அல்ல.